DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. நான் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கமே வந்து நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் பல நாடுகளில் South Korea, Japan, London, America, Australia, Scotland, Singapore, மலேசியான்னு சொல்லிக்கிட்டே போகலாம். சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே நம்ம நிலையத்திற்கு வந்து இத்தனை நாடுகளிலிருந்தும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 90க்கும் மேற்பட்ட நம்முடைய தமிழர்கள், சாதனை தமிழர்கள், மொழி வாரியாகவும் தன்னுடைய தொழில் ரீதியான சாதனையாலும் எழுத்தாளர்களாகவும் பல நாடுகளில் பரிமளிச்சுட்டு வராங்க. அந்த மாதிரியான ஒரு மனிதனை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். அவர் வந்து நம் தமிழ்நாட்டில் மதுரையில் பிறந்து வளர்ந்தவர். ஆனால் லண்டனில் இன்றைக்கு ஒரு கம்பெனி நடத்துகின்ற அளவுக்கு பல பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கின்ற அளவிற்கு அவர் வளர்ந்திருக்கார். அது மட்டுமல்ல, தமிழுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறார். தமிழ் சங்கங்களில் உறுப்பினர் வந்து தமிழுக்காக பல பணிகளை செய்து கொண்டிருக்கார். அந்த தமிழ் மொழி மட்டுமல்ல, தமிழ் பாரம்பரியம் மட்டுமல்ல, தமிழ் கலாச்சாரம் மட்டுமல்ல, தமிழ் என்றைக்கும் யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அடுத்த சந்ததிக்கு, நாம் அங்கிருக்கின்ற நம் குழந்தைகளுக்கு இது மறந்துவிடக்கூடாது, நம்முடைய ரூட், அந்த வேர் என்னவென்று தெரிய வேண்டும் என்ற அதிகமான ஆர்வம் உள்ள ஒரு மனிதன் அவர்தான் என் நாகப்பன். லண்டனில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வாழ்ந்து வருகிறார் குடும்பத்தோடு. அவரை தான் நம்ம இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் சந்திக்க போகிறோம். நாகப்பன் சார் வணக்கம்.
வணக்கம்.
DD Tamil நேயர்கள் சார்பாக உங்களை வரவேற்கிறேன். அது மட்டுமல்ல, DD தமிழுடைய ஸ்டூடியோஸ்க்கு நீங்கள் லண்டன்லேருந்து இந்தியாவுக்கு வந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று உங்களுடைய அந்த லண்டன் அனுபவங்கள், அங்கே நீங்கள் செய்கிற தமிழ் பணிகள், அப்புறம் லண்டனில் எப்படி தமிழர்கள் வாழ்கிறார்கள், நீங்கள் லண்டனில் எப்படி எத்தனை வருஷமாக இருக்கீங்க, அங்கே உங்களுடைய அனுபவங்கள், அது குறித்து தான் நம்ம பேச போகிறோம். நிறைய பேர் இந்த நிலையத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் வந்திருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு முன்னே வந்திருக்காங்க. அவருடைய அனுபவங்களை வந்து பார்க்கும்போது இங்கே இருக்கிற நம்முடைய இந்தியர்கள், தமிழர்கள் வந்து பார்த்து பிரமிச்சு போகிறாங்க. இப்போ ஏன் வந்து தமிழன் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கான்றது அப்போ நம்மளுக்கு தெரிய வருது. அந்த வகையில் நீங்களும் ஒரு தமிழராக இங்கேருந்து தமிழ்நாட்டிலிருந்து லண்டனுக்கு போயிருக்கீங்க. எத்தனை வருஷமாக சார் நீங்கள் எப்போ போனீங்க லண்டனுக்கு?
நான் ஃபஸ்ட்டு வந்து 2014 போனேன். அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் கழிச்சு ஒரு சின்ன பிரேக்காண்டி வந்துட்டு திருப்பி 2017 போயிட்டேன். ஸோ அங்கே 2017லேருந்து இப்போ கண்டினியூஸாக லண்டனில் தான் இருக்கேன்.
கிட்டத்தட்ட 8 வருஷம் 10 வருஷமாக எங்கே இருக்கீங்க?
10 வருஷம் ஆச்சு. ஆமாம். இப்போ அந்த ஊர் நாங்கள் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டோம் குடும்பம் எல்லாருமே.
சிட்டிசன் வாங்கிட்டீங்க. ம் ம்
ஸோ நான் போனது பத்தாமல் நான் ஒரு 12 பேரை கூப்பிட்டு போயிருக்கேன் இது வரைக்கும்.
வெரி குட்.
ஸோ அந்த 12 பேருமே இப்போது சிட்டிசன்ஷிப்பு கிட்ட வாங்கி வந்துட்டாங்க, இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
ம் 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 ம்
ஸோ அது கொஞ்சம் ஒரு பெருமையான விஷயம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமும் அதுதான். பாலம்ன்றது தமிழர்களுக்குள்ள ஒரு இணைப்பாக இருக்கணும் அப்படின்றது தான். அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு.
Correct sir. இப்போ எனக்கு ஒரு விஷயத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நான் கஷ்டப்பட்டு கிடைக்கிதுன்னா அது அடுத்தவங்களுக்கு வந்து கஷ்டப்படாமல் கிடைக்கிறதுக்கு என்ன நம்மளால் பண்ண முடியுதோ அது நம்ம செய்யணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே படிச்சீங்க, எங்கே இருந்தீங்க?
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மதுரை தான் சார்.
ஓகே.
என்னோடய சைல்டுஹுட் எல்லாமே வந்து மதுரை தான். காலேஜ் எம்எஸ்சி படிக்கிற வரைக்கும் மதுரையில் தான் படித்து வளர்ந்தேன். கரெக்டாக நான் படித்ததில் ஐடி உள்ளே என்ட்ராகி நான் பெங்களூரில், சென்னையில் இருக்க எல்லா டாப் கம்பெனிஸில் HP, IBM அந்த மாதிரி அப்போ இருந்த டாப் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி லண்டனுக்கு போனேன். ஸோ அங்கே வந்து ஒரு ஜாப் கிடச்சி ஒரு ஒர்க் வீசாவில் தான் போனேன். ஸோ ஒரு 5 இயர்ஸ் ஒர்க்கிங்கில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் செட்டில்மெண்ட் கிடச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக வந்து ஃபுல் டைமாக வந்து அங்கே பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன் நான் இப்போ பண்ணுறதுல.
ஓ, இப்போ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணல. முதல்ல அந்த அனுபவத்தை வச்சு இப்போ நீங்களே ஓனாக ஒரு கம்பெனி லண்டனில்
ஆமாம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு 5 இயர்ஸ் வந்து நான் ஒர்க் வீசாவில் தான் இருந்ததுனால அது செட்டில்மெண்ட் கிடச்சிருச்சு எனக்கு.
ம்
ஸோ 5 வருஷம் அங்கே கண்டினியூஸாக இருந்து கரெக்டாக டேக்ஸ் கட்டியிருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பெர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் கொடுப்பாங்க.
ம்
ஸோ அது வந்ததுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ண, அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நான் பிஸ்னஸ் ஆரம்பித்து, ஸோ இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே ஒரு 2 கம்பெனி 3 கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
ம் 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 அது எல்லாமே சாஃப்ட்வேர் தாங்களா? இல்லை?
ஸோ 2 பிஸ்னஸ் வந்து சாஃப்ட்வேர் பேஸ் பண்ணி பிஸ்னஸ், ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அதாவது நம்ம இந்தியன் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து அங்கே எப்போவுமே ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குது. ஸோ அதனால் அந்த சில ப்ராடக்ட்ஸை வந்து இப்போது சென்னையிலேருந்து மற்ற இடத்துலங்கிறது சோர்ஸ் பண்ணி இம்போர்ட் பண்ணி அங்கே இருக்க பெரிய கடைகளுக்கு வந்து நாங்கள் சப்ளையும் பண்ணுறோம்.
நல்ல வரவேற்பு இருக்குது அதுக்கு.
இருக்குது சார். எப்போவுமே நல்ல பொருளுக்கு நல்ல வரவேற்பு எங்கேயுமே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ அங்கே உங்கள் அந்த 3 கம்பெனியில் தமிழர்கள் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்களா?
இருக்காங்க சார். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ் கம்மி தான். ஸோ என்னோடய சாஃப்ட்வேர் இதில் வந்து ஒரு 3 எம்ப்ளாயி இருக்காங்க.
ம்
பட் அந்த வேர் ஹவுஸில் வந்து ஒரு 6 பேர் வரைக்கும் ஒர்க் பண்ணுறாங்க. தமிழ்னு சொல்ல முடியாது, தமிழில் ஒரு 4 பேர் இருக்காங்க. பட் அதர் சவுத் இந்தியன்ஸ் இருக்காங்க.
மற்ற ஓகே ஓகே.
ஸோ ஒரு தெலுங்கு பேசுகிற ஒரு பையன் இருக்காப்புல, கன்னடா பேசுகிற ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அங்கே எல்லாருக்கும் நம்ம ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக ஒரு இந்தியன்ஸ்ன்று தான் பார்க்கணும் அவங்கள.
ஸோ ப்ரையாரிட்டி கொடுப்போம் தமிழர்களுக்கு, அதே சமயத்தில் எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்.
அந்த இந்தியன்ஸு. ம்
பட் எல்லாருமே இந்தியன்ஸ்க்கு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்
ஃபஸ்ட்டு வந்து ஒரு தங்குறதுக்கு ஒரு இடம், அதுக்கப்புறம் சாப்பாடு, அப்புறம் வேலைன்னு போயிட்டு கடைசியில் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம மொழி, நம்ம இங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்கும் தோணும். இங்கே வந்தாங்க அத்தனை பேர் அதை சொன்னாங்க, நாங்கள் அப்படி தான் சார் இருந்தோம், அதுக்கப்புறம் ஏன் நம்ம எதாவது செய்யக்கூடாது, நம்ம தமிழர்களுக்கும் அல்லது இந்தியருக்கும் ஏதாவது ஒன்று பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சா உங்களுக்கு?
ஆமாம் இருக்குது சார். நான் நிறையா பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு நம்ம லைஃப்பில் ஒரு செட்டில் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளோட ஃபேமிலியை தாண்டி அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்போ நிறையா அதுக்கான தமிழ் டயஸ்போராக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட யூகேக்குள்ளே ஒரு 80லேருந்து 100 தமிழ் சங்கங்கள் வந்து இருக்குது.
ம் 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 ஐயோ.
ஸோ ஒவ்வொரு சிறு சிறு நகரங்கள்லையும் நம்ம மக்கள் போய் புதுசாக வர்ற, முந்தி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லண்டன், அந்த மேன்செஸ்டர், இந்த பெரிய நகரங்களில் மட்டும்தான் தமிழர்கள் இருந்தாங்க.
ம்
பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை கிளை பரப்பி கிட்டத்தட்ட சின்ன சின்ன நகரங்களில் கூட வந்து நம்ம ஆளுங்க இருக்காங்க. ஸோ அதில் மேஜர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பள்ளிகள். ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ஸ்கூலில் படிக்கிறாங்க, பெரிய ஸ்கூலில் தான் படித்தாலும் பட் நம்ம மொழி விட்டு போயிடக்கூடாது. ஸோ அந்த இருக்க ஸ்கூலில் வந்து அதுக்கான தமிழ் எஜுகேஷன் கிடைக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு 4 சங்கங்கள் இல்லை பெரிய சங்கங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ் பள்ளிகள் நடத்துகிறாங்க. இப்போ லண்டன் தமிழ் பள்ளின்னு ஒன்று இருக்குது, மேற்கு லண்டன் தமிழ் பள்ளின்னு இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ எங்களை மாதிரி ஆளுகளை கொஞ்சம் தமிழ் ஆர்வம் இருக்க ஆளுகளை எடுத்து அவங்கள டீச்சர்ஸாக போட்டு, ஸோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ அவங்க அங்கே வர வச்சு அங்கே வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே தமிழில் ஒரு நீங்கள் 1வதுலேருந்து 10வது வரைக்கும் என்ன தமிழ் புக் படிக்கிறீங்களோ அதே புக்கை வந்து அங்கே இருக்க பிள்ளைங்க படிக்கிறாங்க. இப்போ என்னோடய பசங்க 2 பேருமே தமிழ் படிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அதை என்னை பொண்ணால் பையனால் தமிழில் சுலபமாக எழுத முடியும், படிக்க முடியும், வாசிக்க முடியும், ஈவன் பாட முடியும். ஸோ அந்த விஷயங்கள் பண்ணுறோம். இது படிப்பு சம்மந்தம் போக இலக்கிய விஷயங்கள், கலாச்சார விஷயங்கள், இப்போ அவங்கள வந்து ஒரு தமிழ் நடனங்கள் சொல்லித்தர்றதுக்கு நிறையா இருக்குது, தமிழ் இசை கருவிகளை வாசிக்கிறதுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ தபலா அந்த மாதிரி, ஈவன் நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்கு கூட அங்கே வந்து பள்ளிகள் இருக்குது. பறைக்கு ஒரு டீம் இருக்குது. ஸோ லண்டனில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை அலப்பறைன்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து ஒரு பறை இசையை வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு போயிட்டுருக்காங்க.
ஓ,
ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான கலைகளையும் பாரம்பரிய கலைகளையும் ஓரளவுக்கு மீட்டெடுத்து நம்ம சிலம்பம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து கொண்டு போகிறோம். ஸோ அதில் வந்து நாங்கள் எங்களால் என்ன பண்ண முடியும், இப்போ நான் வந்து எனக்கு அந்த தொழில் மீன் கலை தெரியாட்டி அதில் ஒரு ஸ்பான்சராகவோ இல்லை ஒரு வாலண்டியராகவோ போய் கூட அந்த விஷயங்களை எடுத்து செய்கிறது பண்ணி கொடுக்குறோம்.
ஏதோ ஒரு வழியில் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்.
நம்மளால் ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்க ஏரியாவில் இருக்க தமிழ் சங்கம் போக, ஸோ லண்டன் தமிழ் சங்கம் ரொம்ப பெரிய சங்கம், அதில் நான் இருக்கேன். அது போக மற்ற விஷயங்கள் ஹவுன்ஸ்லோ, ஸ்லவ் இந்த மாதிரி நிறைய தமிழ் சங்கம் இருக்குது. ஸோ எந்த தமிழ் சங்கத்திலேருந்து ஒரு நிகழ்ச்சியை ஒரு அழைப்புதல் பார்த்தாலும் அங்கே நம்மளால் என்ன ஒரு சிறு கான்ட்ரிபியூஷன் வந்து அங்கே போய் பண்ண முடியும்.
தமிழ் பேசினாலே நம்ம சொந்தமாக தெரியும், நம்ம அண்ணன் தம்பிகளாக தோணும்.
ஆமாம்,
அந்த உணர்வு வெளிப்படுத்த முடியாத ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு அது.
கண்டிப்பாக சார். இப்போ நானே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொங்கல் நிகழ்ச்சியில் வந்து தெருக்கூத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சி பண்ணணும் ரொம்ப ஆசை இருந்துச்சு.
ம் ம்.
நண்பர் ஒருத்தர் அதுக்கான ஏற்பாடு செஞ்சார். ஸோ நாங்கள் அந்த தெருக்கூத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, எனக்கு அதை பற்றி நான் ஈவன் மதுரையில் பிறந்து வளர்ந்தாலும் நான் கரகம் தெருக்கூத்து லெவலில் நான் பார்த்தது கிடையாது.
பார்த்துங்களா?
ஆனாலும் அதை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து அதை பற்றி தேடி அதை பற்றி படித்து அதுக்கான உடைகள் எங்கே கிடைக்கும், ஸோ இதை முதற்கொண்டு நாங்கள் இது பண்ணி இங்கேருந்து நாங்கள் அதை உடைகளை தச்சு அனுப்பி, ஸோ இங்கே என்ன மாதிரி ஒரு தெருக்கூத்துக்கு ட்ரெஸ்ஸு போட்டு ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நிகழ்ச்சியில் நானும் கலந்துக்கிட்டு அதை பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
அற்புதம் அற்புதம், ரொம்ப மகிழ்ச்சி.
ஸோ அதை நான் செய்யும்போது என் பையனுக்கு அதில் ஒரு ஆர்வம் வருது, என் பொண்ணுக்கு அதில் ஒரு ஆர்வம் வருது.
கண்டிப்பாக
ஸோ என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து சரி ஓகே, இவ்வளோ ஒரு வேலையில் இருக்கவர், பிஸ்னஸில் இருக்கவரே டைம் போட்டு அதுக்கான விஷயங்கள் செய்யும்போது நம்ம பிள்ளைங்களையும் அதில் கொண்டு போகணும், நம்மளும் அதில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ நம்ம முன்னாடி போனால் ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி வர்றவங்களுக்கு அது ஒரு தைரியமும் கொடுக்கும், ஒரு வழிகாட்டலாகவும் இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அந்த அடையாளத்தை தொலைக்க மொழி தான் நம்முடைய அடையாளம். ஒவ்வொருத்தருக்கும், தமிழர்கள் கொண்டில்லை, அந்தந்த மொழியை சேர்ந்தவர்களுக்கு அவர்கள்
நாளைக்கு என் பொண்ணோ பையனோ வந்து இங்கே இருக்க என் சொந்தங்கள்கிட்ட இப்போ அட்லீஸ்ட் டெய்லி தாத்தா பாட்டிகிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிற எந்த இருந்தாலும், ஸோ இங்கே வரும்போது வந்து அவங்களுக்கு அதை எழுதுறதுலையோ படிக்கிறதுலையோ எந்த ஒரு சிரமங்களும் இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக. இங்கேருந்து போன தமிழர்கள் வந்து இங்கே விட அதிகமாக நீங்களாம் அதை பின்பற்றுன்னு சொல்லும் போது ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி.
பாரம்பரியமாக செய்கிறோம். ஆமாம், பண்ணுறோம்.
எங்கள் மனநிறைவு
இப்போ நீங்கள் ஒரு பொங்கல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த 3 நாள் வந்து அந்த பொங்கலை என்ன மாதிரி செய்கிறோம் அப்படிங்கிற இங்கே என்ன மெத்தடில் நாங்கள் செய்கிறோமோ அதே தான் அங்கே வந்து ஃபாலோ பண்ணுறோம். நமக்கு சந்தோஷமாக தான் சார் இருக்குது.
இல்லை, மனநிறைவு கிடைக்குதுல்ல.
நம்மளோட கலாச்சாரமே அதானே. நம்மளை தமிழை பொறுத்த வரைக்கும் கொடுத்து மகிழ்ந்து வர்ற நம்ம கலாச்சாரம் அதான்.
இந்த தான் ஒரு நம்முடைய வரலாறு அதுதான்.
ஒரு விருந்தோம்பலுக்கும் ஒரு வரவேற்புக்கும் நம்ம பேர் போன சமுதாயம் நம்ம.
ஆமாம், பேர் சமூகம்.
ஸோ அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது.
3 சங்கங்களை பார்த்த மதுரை உங்கள் ஊர். அதுவும் தமிழ் தான் அங்கே உயிர்.
ஆமாம் சார். எனக்கு சின்ன வயசுலேயே ஸ்கூலில் வந்து படித்த காலத்துலேருந்தே நான் 6த்துலேருந்து 12th வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு 3-4 பேச்சு போட்டிகள் போகிற பழக்கம், கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, நாடகங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ஒரு ஆர்வமாக செஞ்சுருக்கேன் நான்.
அதாவது வெரி குட். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையாகவே மேற்கத்திய நாடு, அங்கே வந்து ஆங்கிலம் ஊறி போன அந்த நாடுகளில் நீங்கள் இருக்கும்பொழுது அங்கே வந்து அந்த தமிழ் மொழியை நம்முடைய அடையாளத்தை விடாமல் இருக்கீங்க பார்த்தீங்களா?
இருக்கு.
அது இந்த பார்த்துட்டு இருப்பாங்க நேயர்கள் இப்போ உங்கள் நிகழ்ச்சியை.
இப்போ இன்னும் சொன்னால் நீங்கள் பெருமையாக சொல்லலாம், இப்போ நாங்கள் நடத்துகிற நிகழ்ச்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் லோக்கலில் இருக்க ஒரு எம்பியோ இல்லை கவுன்சிலரோ ஒரு மேயரோ வாய்ப்பு இருக்கவங்கள போய் நம்ம அவங்கள இன்வைட் பண்ணுறோம்.
நேயர்
ஸோ ஒரு மரியாதை நிமித்தமாக அங்கே இருக்க ஒரு அரசியல்வாதிகளையோ அங்கே இருக்க ஒரு ஸ்கூல் இவங்களையோ கூப்பிட்றோம். பட் அவங்க வந்து ஒரு ஃபஸ்ட்டு வர்றப்போ வந்து ஒரு வேண்டாம் ஒரு கூப்பிட்ட அழைப்பின் பேரில் வருவாங்களே தவிர, ஆனால் வந்தால் நாங்களுக்கு ஆச்சரியம் என்னென்னா அவங்க வந்தால் ஒரு அரை மணி நேரம் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு போகிறோம்.
ஒரு கம்பல்ஷனில் வருவாங்க. ம் ம் ம்
ஆனால் நம்ப மாட்டீங்க, அந்த வர்றவங்க எல்லாருமே வெள்ளைக்காரங்க எல்லாருமே ஒரு 3 மணி நேரம் நிகழ்ச்சினா அந்த 3 மணி நேரமும் முழுசாக இருந்து நம்ம சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்ம பிள்ளைங்களோட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொருத்தர் கூடயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க ஒரு பெரிய மனசு இல்லாமல் தான் அவங்க போகிறாங்க.
முழுவதும். ம்
ஸோ இது எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா இப்போ அவங்கெல்லாம் போய் அதை பார்லிமெண்ட்டில் பேசுகிறது, இந்த மாதிரி வந்து பொங்கல் நிகழ்ச்சி நடத்துகிறோம் அப்படின்னா ஒரு 10 ஈவெண்ட்டுக்கு ஒரு எம்பி போகிறாங்கன்னா அவங்க போய் பேசுகிறாங்க அங்கே பார்லிமெண்ட்டில், இந்த மாதிரி தமிழர்கள் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியுது.
ஆ ஓ,
ஸோ நான் பெருமையாக சொல்லணும்னா இப்போ அந்த யூகேவை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் இல்லாத துறையே இல்லைங்கிற மாதிரி சொல்லலாம். அங்கே இருக்க நிறைய இப்போது கவுன்சிலர்கள் வந்து இப்போ தமிழ் கவுன்சிலர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆமாம், நம்ம ஊருக்கார் கூட அங்கே டெப்டி மேயராக இருக்கதா?
மேயராக இருக்கார் குரோய்டனில் வந்து டெபுட்டி மேயராக மிஸ்டர் அப்பு தாமோதரன் சார் இருக்கார்.
ஆமாம் ஆமாம், இங்கே வந்தார் அவர், இந்த நிகழ்ச்சிக்கு வந்தார் அவர்.
அப்படியே ஆமாம், அவர் நாங்கள் நிறைய நிகழ்ச்சிகள் சந்திச்சிருக்கோம்.
ம் ம் ஆமாம்.
ரொம்ப ஒரு எளிமையான மனிதர் அவர். அது மாதிரி நிறைய இப்போ வர்றாங்க சார். இப்போ நிறைய இந்த வட்டம் மட்டுமே லேபர் பார்ட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 கவுன்சிலர்ஸ் வந்து வந்திருக்காங்க.
ஸோ ஒரு இலங்கை தமிழ் எம்பி வந்திருக்காங்க. அடுத்த வாட்டி நம்ம தமிழ்நாட்டிலேருந்தும் ஒரு எம்பி வருவாங்கன்னு சீக்கிரம் எதிர்பார்க்கலாம்.
இப்போ யூகேனுடைய பொருளாதாரத்துக்கும் தமிழர்கள் அங்கே உறுதுணையாக இருக்கு ஆயிட்டோம்.
இல்லை சார், இப்போ நம்ம அசைக்க முடியாத சக்தியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்னா, இப்போ லண்டனில் வந்து வீடு வச்சிருக்கவங்களோட வச்சு ஒரு சர்வே வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 20%க்கு மேலே இந்தியன்ஸ் இருக்காங்க.
தமிழர்கள் அதில் தமிழர்கள் அதிகமாக இருக்குது.
அது இன்னும் அந்த சர்வே எடுத்தாங்கன்னா அதில் எப்படி ஒரு 8%லேருந்து 10% வந்து தமிழ்காரங்க இருப்பாங்க.
தமிழ் பெரிய விஷயம் தான், 8%
ஏன்னா இப்போ நான் என்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு ரொம்ப ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வந்தவன் நான். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்து அந்த மாதிரி வந்த ஒரு பையனால் போய் லண்டனில் ஒரு 6 வருஷத்துக்குள்ளே என்னால் ஒரு 2 வீடு வாங்கி ஒரு 2 தொழில் செய்கிற அளவுக்கு வளர முடியுதுன்னா அந்த தேசத்தில் அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ம் ம்
அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அந்த உழைப்பை கரெக்டாக கொடுத்தாங்கன்னா நல்லா வரலாம். ஸோ அப்படிங்கிறப்ப அங்கே 20 வருஷமாக இருக்கவங்க இருக்காங்க, 50 வருஷமாக இருக்கவங்க இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ பெரிய விஷயம் இதில் இருக்காங்க. ஒரு சக்தி மிகுந்த பதவிகளில் நிறையா இருக்காங்க.
அது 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 வந்து ஒரு முக்கியம். அது
பொருளாதார ரீதியாகவும் சரி, அவங்களுக்கு ஒரு சூழல் ரீதியாகவும் சரி, ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன்ஸில் இருக்காங்க
இல்லை, அது முக்கியம். ஏன்னா அவங்க அங்கே இருந்தால் தான் நமக்கான
இருக்கு. பட் அவங்க இருந்தது கூட இப்போ எங்களை மாதிரி வர்றவங்களையும் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆதரிக்கிறாங்க. ம்
ஸோ நான் இப்போ எனக்கு இங்கேருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தவரும் ஒரு தமிழர் தான். ஸோ என்னோட ரகுமான் சொல்லி ஒருத்தர் தான் எனக்கு இங்கேருந்து ஒரு ஜாப் கொடுத்து இது பண்ணார். இந்த இடத்துல அவருக்கு நன்றி சொல்ல வேணும்.
ம்
அந்த மாதிரி எனக்கு எப்பப்போ ஒரு சிக்கல் வருதோ எல்லா சமயத்துலையும் நம்ம அங்கே போய் ஒரு உதவி கேட்குறதுக்கு வந்து அங்கே ஒரு அண்ணனா, ஒரு சித்தப்பாவா, ஒரு மாமாவா ஒரு ஆள் அங்கே இருக்காங்க.
தம்பியா ஏதோ ஒருத்தர் இருப்பாங்க.
ஸோ அதை நம்ம பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால எங்களுக்கும் என்னென்னா, சரி நம்மளும் அதே மாதிரி பண்ணணும்.
கண்டிப்பாக
ஸோ நாளைக்கு நம்மளை தேடி ஒருத்தவங்க வர்றாங்கன்னா, ஸோ இன்றைக்கி வரைக்கும் லண்டனுக்கு யார் ஃபஸ்ட்டு டைம் வந்தாலும் நானோ என் மனைவியோ போய் நம்மளை ஏர்போர்ட்லேருந்து கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டில் ஒரு 2 நாள் 3 நாள் தங்க வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வேறு ஒரு அக்காமடேஷன் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
ரொம்ப பாராட்டுக்கள் உங்களுக்கு. அதாவது இந்த செய்தி தான் ரொம்ப முக்கியம்.
ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க. அங்கே வர்றவங்களுக்கு ஒரு ஆர்வத்தில் வந்துடுவாங்க.
கண்டிப்பாக
நிறையா பொண்ணுங்களை இங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க அவங்க பேரண்ட்ஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் தைரியம் கொடுத்து, ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பயம், என்னதான் இருந்தாலும் ஒரு 10 மணி நேரம்.
இல்லை கண்டிப்பாக
இப்போ அவங்களுக்கு வந்து சரி இவங்க வீட்டுக்கு போகிறாங்க, இவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் இருக்க தைரியத்தில் அனுப்புகிறோம் அப்படிங்கிறப்போ, இப்போ போன வருஷம் ஒரு பொண்ணு வந்து இப்போ லாயராக இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வெரி குட்.
ஓகே, வந்து ஒரு 1.5 வருஷம் படித்து இப்போ அந்த பொண்ணு அங்கேயே செட்டில் ஆனாங்கன்னா அதை விட பெருமை நமக்கு என்ன இருக்குது?
பெருமை.
நம்ம ஒரு பொண்ணு, என் பொண்ணு அதை நினச்ச
ஆமாம்மா. இல்லை, அதான் மனநிறைவு. உண்மையாகவே இந்த 3 நாள் லண்டனில் ஒருத்தர் கூட்டின்னு போய் வைக்கிறது பெரிய விஷயம் அது. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அங்கே மணி வேல்யூன்னா எவ்வளோ லைஃப், அது என்ன சொல்கிறது, காஸ்ட் ஆஃப் லிவிங் பெரிய விஷயம்.
இருக்குது இருக்குது.
இந்தியாவோட அங்கே காஸ்ட்லி. அங்கே போய் ஒரு 3 நாள் ஒருத்தர் வந்து தெரியாத ஒருத்தர் கூப்பிட்டு போய்
நமக்கு டைம் விஷயம். இப்போ பணங்கிறத பொருளாதாரத்தை கூட நம்ம சமாளிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டோம். ஆனால் நம்மளோட நேரங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
டைம்
இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டேஜில் பணம் பெரிய விஷயமா இருந்துச்சு.
இப்போ நேரம் தான்.
பட் இன்றைக்கி வளர வளர பார்த்தீங்கன்னா நமக்கு நேரங்கள் தான் வந்து பெரிய விஷயமா இருக்குது.
கண்டிப்பாக.
அப்போ நானும் என் மனைவி 2 பேருமே ஒரு பிஸியான பர்சனுங்கிறப்போ அவங்கள நாங்கள் வெயிட் பண்ணி கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு செஞ்சு அவங்கள இது பண்ணி அவங்களுக்கு ஒரு வீடு தேடணும், அவங்களுக்கு ஒரு வேலை தேடி கொடுக்கணும்.
ம்
ஸோ அவங்க ஒரு வேலையில் போய் இருந்தானா தான் அவங்களால சர்வே பண்ண முடியும். இல்லைன்னா இங்கேருந்து போகிற ஸ்டூடெண்ட்ஸால் வந்து கஷ்டம்.
கண்டிப்பாக.
ஸோ இப்போ நாங்கள் ஒரு நிறைய குரூப்ஸ் வச்சுருக்கோம், பிஸ்னஸ் சம்மந்தமான குரூப் வச்சுருக்கோம், கலாச்சார சம்மந்தமாக குரூப் வச்சுருக்கோம். ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு மெசேஜ் போட்டால் கூட பார்த்தீங்கன்னா அது எல்லாருமே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
பண்ணிவிட்டு சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், இந்த ஊருக்கு இப்போ மேன்செஸ்டரில் வர்றாங்க, என்னால் போக முடியாட்டி ஓகே நான் இங்கேருந்து ஏற்றி வரேன், நீங்கள் அங்கே பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ எந்த ஒரு போஸ்ட் கோடில் நீங்கள் போனாலும் ஒரு தமிழரை நீங்கள் பிடிச்சிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு வந்து நம்மளோட இருக்குது. சில ஏரியாலாம் இருக்குது, இப்போ ஈஸ்ட் ஹாம், ஹேரோ இந்த மாதிரி ஏரியாலாம் இருக்குது. நீங்கள் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க, பெயர் பலகைகள் முதற்கொண்டு தமிழில் தான் இருக்கும்.
ஓ,
ஸோ உங்கள் உணவகமாக இருக்கட்டும், அது நகைக்கடைகளாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், நீங்கள் அது அப்படியே அழகான தமிழில் வந்து எழுதியிருப்பாங்க.
அதெல்லாம் ஈஸ்ட் லண்டனில் வருது.
ஈஸ்ட் லண்டனில் இப்போ ஈஸ்ட் ஹாம்னு ஒரு இடத்துல தமிழர்கள் அதிகமாக இருக்காங்க, ஹேரோன்னு ஒரு இடம் இருக்குது.
ம் ம்.
ஸோ அங்கே இருக்க தமிழ் கடைகளில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே போய் நீங்கள் வாங்க முடியாத தமிழ் பொருட்களை கூட அங்கே வாங்கலாம்.
ஓஹோ.
ஸோ இங்கே கடையில் போய் நீங்கள் கருப்பட்டி வாங்கினா ஒரு 10 கடையில் 4 கடையில் இருக்காது.
ஆனால் இங்கே எல்லா கடையிலும் இருக்கும்.
ஒரு கடையில் ஒரு வெரைட்டி இருக்கும், ஆனால் அங்கே எனக்கு 4 விதமான கருப்பட்டி கிடைக்கும்.
ஓஹோ, அற்புதம் அற்புதம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா அந்த டிமாண்டு வெர்சஸ் சப்ளைம்பாங்க, அவ்வளோ பேர் தேடி வாங்குறனால அந்த பொருள் வருது.
ஆமாம். இந்த பொருட்கள் தமிழுடைய பாரம்பரியம் தெரியுது. எப்படிப்பட்ட உணவு சாப்பிட்ருக்காங்க தமிழை? ஏன் அவன் வந்து கல் தோன்றி மண் தோன்ற காலத்து முதலில் மூத்த குடின்னு ஏன் சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட உணவெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. உலகத்தில் இன்றைக்கி தான் கண்டுபிடிக்கிறான் இந்த அரிசி
சார் உணவை பற்றின அறிவிகளில் வந்து அதிகமாக தெரிஞ்சுக்கிட்ட தமிழர்கள் சார்
தமிழர்கள். அதை வந்து இப்போ அங்கே எக்ஸ்போஸ் ஆகுதில்லை. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கடைகளே இல்லைன்னு வச்சுங்க, அங்கே இருக்க வெள்ளைக்காரர்களுக்கே தெரியாது
பண்ணுறாங்க. தெரியாது. நீங்கள் சராசரியாக ஒரு தமிழ் உணவகத்தில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 10 இருக்கைகள் இருக்குன்னா அதில் ஒரு 6 இருக்கைகள் தான் தமிழர்கள் இருப்பாங்க. மிச்சம் ஒரு 4 இருக்கைகள்லாம் இந்த வெள்ளைக்காரங்களும் வெளிநாட்டவர்களும் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க.
தமிழ். இல்லை, அது பெருமை இல்லை நம்மளுக்கு.
இப்போ எங்கள் வீட்டில் ஒரு சமையல் செய்கிறோம், ஒரு ஒரு விஷயங்கள் செய்கிறோம்னா எங்கள் பக்கத்தில் ஒரு ஒரு பிரெஞ்சு நாட்டுக்காரர் இருக்கார், ஒரு பக்கத்தில் வந்து ஒரு வெள்ளைக்காரர் இருக்கார். இவங்க 2 பேரும் வந்து எங்களை பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவாங்க, என்ன தான் சமைக்கிறீங்க இவ்வளோ வாசம் வருது.
அது ம்
ஸோ அவங்க ஆஃபீஸில் ஒரு லஞ்ச் டைமில் ஒரு 20 பேர் இருப்பாங்க. இப்போ நானும் தம்பி ஒரே நேரத்தில் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணோம். ஸோ நாங்கள் 2 பேரும் போய் பாக்ஸை ஓப்பன் பண்ணால் அது சூடு பண்ணுறப்ப அந்த வாசம் வந்தோன்னே எல்லாரும் வந்துடுவாங்க, நீங்களை வேலை செய்ய விட மாட்டேன்
ம் வந்துடுவாங்க. தமிழர்கள் இவர்கள் தமிழ் மொழி பேசுகிறாங்கன்றது கடந்து நம்முடைய பாரம்பரிய உணவு மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க பார்த்தீங்களா?
தெரிஞ்சுக்கிறாங்க.
அப்போ அவனுக்கு எவ்வளோ பெரிய பெருமைப்பா, இவன் இவ்வளோ பெரிய மூத்த குடியா அவங்கெல்லாம் வந்து, அப்போ அவனுக்கு ஒரு பெருமை இருக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு நல்ல அதுக்கான வாய்ப்பு கிடைக்குது நம்மளுடைய உணவு.
இருக்கு இல்லை அவங்க பார்க்குறாங்க. நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நெகிழ்வான நிகழ்ச்சியை சொல்கிறேன். காரில் போகிறப்ப எனக்கு அந்த ஊர் வானொலி கேட்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்கினால அந்த வானொலியிலும் பிடிக்கும்.
ம்
முந்தி பாட்டு மட்டும் கேட்டுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் அரசியல் ஆர்வங்கள் இருக்கிறதுனால பார்க்குறப்போ ஒரு வயதான பெண்மணி, ஒரு இங்கிலாந்து பெண்மணி வந்து அவங்களுக்கு ஒரு 80 வயசு இருக்கும். அவங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கேர் சப்போர்ட்டில் இருக்காங்க, அதாவது அரசாங்கத்தோட பாதுகாப்பில் கேரில் இருக்காங்க. அவங்க ஃபோனில் சொல்கிறாங்க, நான் இந்த கேரிங் வார்டில் வந்து 20 பேர் இருக்காங்க, 20 பேரும் வந்து வெள்ளைக்காரங்க, இந்த 20 பேரும் வந்து நாங்கள் பருத்திட்டு கவர்மெண்ட்லேருந்து காசை வாங்கிட்டு இது பண்ணுறோம். ஆனால் அங்கே வேலை பார்க்குறது 10 பேர் இருக்காங்க. இந்த 10 பேரில் 8 பேர் வந்து சவுத் இந்தியன்ஸ் தான். இவங்க வந்து எங்களுக்கு சர்வீஸும் பண்ணி இவங்க சம்பாதிக்கிற காசில் டேக்ஸ் கட்டி அந்த டேக்ஸில் தான் எங்களுக்கு வைத்தியம் நடக்குது.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க வந்து இப்போ நாங்கள் வந்து நல்லா இருந்த காலத்தில் வந்து கலாச்சாரத்தை மதிக்காமல் நான் ஒரு 10 நாய் வாங்கி வளர்த்தேன், இன்றைக்கி அந்த நாய் எதுவுமே பார்த்துக்கல. ஆனால் அவங்க அப்படி கிடையாது, குழந்தைங்களை கரெக்டாக வளர்க்குறாங்க.
ம்
ஸோ அவங்க சவுத் இந்தியன் தெளிவாக சொல்கிறாங்க, சவுத் இந்தியன்ஸ் வந்து குழந்தைங்களை வளர்க்குறாங்க, அவங்க வயசான காலத்தில் அவங்க மகனும் குழந்தைங்களும் அவங்கள பார்த்துக்கிறாங்க.
ம் ம்
எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கல, நாங்கள் வந்து அந்த ஒரு கலாச்சாரத்தையே இது பண்ணிட்டோங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு தழும்பி மனசு உடஞ்சி அவங்க பேசுகிறாங்க.
அதாவது நம்ம அப்படிப்பட்ட ஒரு கல்ச்சரை டிஃபைன் பண்ணலன்னு அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது.
ஆனால் இது அப்படியே இங்கே ஆப்போசிட்டாக எனக்கு இங்கே நடக்கிற மாதிரி இருக்குது.
அப்போ போயிட்டுருக்கு.
இப்போ இங்கே வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் சொல்கிறேன்னா, இப்போ இங்கே இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கமிட்மெண்ட் இல்லாத வாழ்க்கை, அந்த மாதிரி விஷயங்கள்ல திங்க் பண்ணுறீங்க.
ம் அது
அப்படி கிடையாது. நம்ம சந்ததிகளை உருவாக்கி
இப்போ அவங்க வருத்தப்படுற மாதிரி நம்ம பண்ணிடக்கூடாது, மாறிடக்கூடாது.
நம்ம இன்னைக்கு மாறிடக்கூடாது. ஸோ அன்னைக்கு வந்து ஒரு 2 குழந்தை 3 குழந்தை இன்னைக்கு இருந்ததுனால தான் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு ஓடுது. இன்னைக்கு இளைஞர்கள் அதிகமாக இந்தியாவில் இருக்கு. இன்னைக்கு உலகமே இந்தியாவை பார்த்து ஏன் பொறாமப்படுது?
ஆமாம், அதே தான் அதிகமான யங்ஸ்டர்ஸ் யூத் இருக்காங்க.
40%க்கு மேலே வந்து இளைஞர்கள் இருக்காங்க.
ம்
இப்போ யூகேல வந்து பார்த்தீங்கன்னா 80 வயசுக்கு மேலே உள்ள மக்களோட பாப்புலேஷன் 30%க்கு மேலே இருக்குது.
பா ம்
அப்போ அவங்களுக்கு கவர்மெண்ட் எவ்வளோ செலவு பண்ணணும், அவங்க பேர்டன், அவங்களுக்கு வந்து வாழ்கிறாங்களே தவிர அவங்களுக்கான பென்ஷன் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும்.
எவ்வளோ பேர்டன். ம்
அவங்களுக்கான சாப்பாட்டில் இருந்து அக்காமடேஷன் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களோட டேக்ஸில் இருந்தால் அவங்களுக்கு போகுது.
டேக்ஸ் தான்.
ஸோ இங்கே வந்து யோசிச்சு பாருங்கள், இப்போ அந்த மாதிரி இல்லை.
ஆனால் இங்கே அப்படி இல்லை,
இப்போ இங்கே ஒரு 40 வருஷம் கழிச்சு இப்போ இருக்க மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கு ஒரு 70 வயசுக்கு மேலே வாழணும்னா இங்கே அதுக்கான பெனிஃபிட்ஸும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு சேமிப்பு இல்லைன்னா யோசிச்சு பாருங்கள், 60 வயசுக்கு மேலே உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்தால் பென்ஷன் வரும், அது இப்போ வருதான்னு தெரியல அந்த அளவுக்கு.
ரெண்டாவது அந்த கல்ச்சர், அந்த கலாச்சாரத்தை நம்ம இழந்துட்டோமா, இதுக்கான பாதுகாப்பும் கேள்விக்குறி போனால்.
இல்லை சார், அது நம்ம ரொம்ப வெஸ்டர்னை நோக்கி இந்த மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸா இல்லை அந்த மாதிரி எனக்கு நான் பார்க்குறேன்.
ம்
அது வந்து நிறைய விஷயங்கள் அங்கே நடக்கிற சில விஷயங்களை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க.
இவங்க எடுத்துக்கிறாங்க. ஆமாம்.
ஸோ அங்கே எங்களை மாதிரி ஆளுகளும் இருக்கும், அங்கே உழைக்கிற வர்க்கமும் இருக்குது, அங்கே முன்னேறுற வர்க்கமும் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கணுமே தவிர அந்த ஒரு சில நாகரிகங்கிற பேரில் நடக்கிற விஷயங்களை மட்டும், அங்கே ஒரு உடையோ அவங்களோட இரவு பழக்க வழக்கங்களை மட்டுமே நம்ம எடுத்துக்கக்கூடாது.
ம் ம் அதான் எடுத்துக்கிறாங்க. நம்ம அது அது நினச்சிக்கிறாங்க.
ஆமாம், இப்போ அவங்களோட உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துட்டு நீங்கள் செய்கிறீங்க.
லண்டன்னா இப்படி தான்
ஆனால் அவங்க 80 வயசில் உள்ள ஒரு வயதானவங்க காலையில் குறைஞ்சது ஒரு மணி நேரம் நடப்பாங்க, ஓடுவாங்க.
நடக்கிறாங்க. இங்கே இல்லை.
நம்ம இங்கே எந்த வேலையும் செய்யாமல் 1 மணிக்கும் 2 மணிக்கும் சாப்பிட்டா தூங்குறது வந்து
இல்லை, நீங்கள் சொல்கிற ஒரு வேலிட் பாயிண்ட் நான் நோட் பண்ணேன். அங்கே இருக்கிற இன்றைக்கு இருக்கிற இந்த இங்கிலாந்துக்காரர்கள் வந்து நாம் இப்படி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்க விட்டுட்டோமோன்ற வருத்தப்படுறதவங்களை பற்றி நம்ம பார்க்குறது இல்லைங்க.
வருத்தப்படுறாங்க, இங்கே பார்க்க மாட்டாங்க,
அதை இழந்துட்டோன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு வரம் இருக்குல்ல நம்முடைய முன்னோர்கள், அதை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம்.
வர்றாங்க. ஆமாம், இருக்கும்.
யாருமே இந்த நிகழ்ச்சியில் இந்த தமிழ் பாலத்தில் இந்த கருத்தை பதிவிடலை. இது ஒரு அற்புதமான லண்டன் சொன்னால் நைட் லைஃபு, பாரு, பப்பு இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க.
பப் கல்ச்சர்
இதை இங்கே போலியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இழந்துக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
அதுக்கு நம்ம சவுத் இந்தியன்ஸ்.
இல்லை, அவங்க வாரத்தில் ஒரு நாள் தானே அதுக்கு ஒதுக்குறாங்க.
ஆமாம்.
நீங்கள் அதை மட்டும் தானே பார்க்குறீங்க.
ம்.
நீங்கள் சினிமாவில் காமிக்கிறப்ப அவங்க பார்க்குறத வந்து அவங்க வாரத்தில் ஒரு நாள்.
ஆ,
ஸோ அவங்க வெள்ளிக்கிழமை நைட்டோ சனிக்கிழமை நைட்டோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் தான் வீக்கெண்டு தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
வீக்கெண்டில் தான்
அதுவும் அவங்க ஒரு ஒரு அதுக்கு ஒரு காரணங்கள் வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க.
ஸோ அவங்க ஃபேமிலியை விட்டு தனியாக போய் ஒரு 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாதான் ஃபேமிலி மேலே திருப்பி ஒரு பற்று வரும்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓ,
ஸோ அதுக்கும் ஒரு காரணங்கள் வச்சுருக்காங்க. பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே டெய்லி அது மட்டுமே வாழ்க்கைங்கிற மாதிரி நினச்சிட்டு போகிறாங்க.
எங்கே டெய்லி அது மட்டுமே.
இதில் ஏன் சொல்கிறேன், நானும் அதில் பாதிக்கப்பட்டு வந்தவன் தான். நான் வந்து இன்றைக்கி இப்படி இருக்கேன் சார்.
கண்டிப்பாக.
நான் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருந்தீங்கன்னா நான் 120 கிலோவில் அவ்வளோ பெரிய ஒரு ஹெவியான ஆளாக தான் இருந்தேன்.
ஓ,
ஸோ வாழ்க்கையில் அதெல்லாம் ஒரு உணவால் அந்த உணவு மேலே ஆசைகளால் போயிட்டு அங்கே போகிறதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ஒரு விசிபிலிட்டி வருது. இங்கே ஓடிக்கிட்டே இருப்போம்.
உடம்பை பற்றி.
இங்கே நம்ம மெட்ராஸ் வாழ்க்கை, நான் மெட்ராஸில் இருந்திருக்கேன், பெங்களூர்ல இருந்திருக்கேன்.
ம்.
நம்ம டைம் எப்படி போகும்னு தெரியாது. பட் அங்கே ஒரு 8 மணி நேரம் வேலையை முடிச்சு ஒரு 3 மணி நேரம் யோசிக்கிறப்ப தான் தெரியுது நம்ம ஏன் இவ்வளோ இதாக அன்ஹெல்த்தியாக இருக்கோம்னு. ஸோ அன்னைக்கு ஆரம்பிச்சு தான் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என்னை நானே மாற்றிக்கிட்டேன்.
நிறைய விஷயத்தை நம்ம இழந்துட்டோம்.
ஸோ மாத்திரை இல்லாமல் எப்படி வந்து இந்த விஷயங்களை பண்ணணும், டயபெட்டிக் குறைக்கணும்னா வாழ்க்கை முறை தான்.
ஒரு தமிழனா தமிழ் பாரம்பரியத்தையும் அங்கே பாதுகாத்துட்ருக்கீங்க. அங்கே தமிழ் பாரம்பரியத்தை வெள்ளைக்காரர்கள் மேற்கத்திய மக்களுக்கும் வந்து இதை கொண்டு போகக்கூடிய ஒரு முயற்சி. அதற்கான அந்த வருத்தம் இருக்குது பார்த்தீங்களா, உங்ககிட்ட ஒரு சின்ன வருத்தம் இருக்குது இங்கே இப்படி போயிட்டுருக்குன்றது. அது இந்த நிகழ்ச்சி மூலமாக மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா லண்டன்னா இப்படி இல்லை, அங்கேயும் உழைப்பு இருக்குது, அங்கே எல்லாமே இருக்குது.
இங்கே வந்து நான் மதுரை பக்கத்தில், சொந்த ஊர் பக்கத்தில் வந்து எனக்கு இயற்கை விவசாயம் மேலே ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஐயா நம்மாழ்வாரை பற்றி கொஞ்சம் படித்தேன். அந்த உடம்பு விஷயங்கள் பாதிப்பு வரும்போது வந்து ஒரு ஏன் ஒரு ஹெல்த்தியான வாழ்க்கை வாழ்கிறது எப்படிங்கிற ஐயா அவரை பற்றி தேடி படிக்கிறப்போ இயற்கை விவசாயத்தை பற்றி ஒரு ஆர்வம் வந்து, ஸோ நான் ரெண்டாவது தடவை இங்கே வரும்போது நான் ஒரு 8 ஏக்கரில் ஒரு இடம் வாங்கி ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
ஸோ லாஸ்ட்டு பொங்கலுக்கு நான் என் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்தேன். ஒரு மாடு வளர்க்குறோம், நாட்டு மாடு வளர்க்குறோம். அதை அந்த ஜல்லிக்கட்டு மாதிரி விஷயங்களை கோயில் திருவிழாவுக்கு பார்க்குறப்ப என் பசங்க அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது என் பையனுக்குலாம் ஆச்சரியம்.
சந்தோஷம். ம்.
அவருக்கு வந்து நம்ம ஏன் ஒரு மாடை வந்து இவ்வளோ டெக்கரேட் பண்ணுறோம், இதுக்கு அவங்களுக்கு அது புரியலை.
ம்.
அவங்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு
அதான் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு கலாச்சாரத்து பின்னணியில் உள்ளவங்க நம்ம பேரண்ட்ஸு. இப்படி ஒரு பேக்ரவுண்ட் நம்மளுக்கு இருக்குன்றது அவங்களுக்கு தெரியுது இல்லை, அந்த பெருமைப்படுறாங்க பாருங்கள்.
தெரியலை. பரமப்படும் இல்லை, அது நம்ம எதை காமிக்கிறவங்க தான்.
இல்லைன்னா அது ஒரு மாடாக தான் பார்ப்பாங்க.
நம்ம பிள்ளைங்கள்ட்ட வந்து அதே நான் கூட்டு வந்து சென்னையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
அதான். ம்.
நான் ஒரு சினிமாவையோ ஒரு பார்க்கையோ காமிச்சு இதுதான் சென்னைன்னு காமிக்கிறது இருக்குது.
அல்ல, அது அங்கேயும் இருக்குல்ல, அவங்க லண்டன்லேயே இருக்கும் இதே மாதிரி.
அதை விட பெருசாகவே இருக்குது.
அதை விட பெருசாக இருக்குது. ஆமாம்,
நீங்கள் நம்ம வீட்டு சாப்பாடை கொடுத்து பாருங்கள், சாப்பிட தான் செய்கிறாங்க. எங்கள் வீட்டில் சனிக்கிழமை ஆனால் உளுந்தங்களி தான் செய்வோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Very good.
First ஒரு தடவை வந்து யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ என் பையன் வந்து அதை லட்டுன்னு சொல்லி பழக்கிறோம். இன்றைக்கி அதை அவனே கேட்குறான்.
கண்டிப்பாக.
சுவையும் அவங்களுக்கு பிடிச்சிருது. எதுவுமே நம்ம அன்னை வளர்ப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம எதை காமிக்கிறோமோ எதை அவங்க முன்னாடி நம்ம சாய்ஸ் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
நீங்கள் 2 சாய்ஸ் கொடுத்தீங்க, இந்த ரெண்டுமே வந்து நல்ல சாய்ஸாக இருந்தால் அதில் ஒன்று தான் எடுக்கணும். லண்டனில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்கு பின்னாடி குறைஞ்ச ஒரு அரை கிரவுண்டு இல்லை ஒரு கிரவுண்டு வந்து இடம் இருக்கும்.
தோட்டம்
ஸோ அதில் நாங்கள் எங்களுக்கு ஒரு 4 மாதம் தான் வெயில் இருக்கும். அந்த 4 மாதம் பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வெண்டைக்காய் செடி போட்டு, கத்திரிக்காய் செடி போட்டு, வெள்ளரிக்காய் சரி போட்டு நாங்கள் அதையே இது பண்ணி அதை எடுத்து சமைச்சு சாப்பிட்ற அந்த செய்கிறோம்.
இல்லை, அது அது ஒரு பெரிய ஆனந்தமாக இருக்கும் நம்மளுக்கு.
நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் வாழை மரம் வளர்க்குறாங்க.
ஓஹோ!
லண்டனில் அங்கே வாழை மரம் வளர்க்குறது கஷ்டம். அந்த குளிரில் வரும்போது கருகிரும்.
இந்த குளிரில் வர நம்ம கருகிடும் அது.
அதை என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஒரு பெரிய தொட்டியில் வளர்த்து அதை மெனக்கெட்டு கொண்டே உள்ளே வச்சு திருப்பி கொண்டு வந்து பிப்ரவரி மாதம் வெளியே வச்செல்லாம் வளர்க்குறாங்க.
ஆ. ஓஹோ!
ஸோ அந்தளவுக்கு மெனக்கெட்டு வந்து பண்ணுறாங்க. அப்போ அந்த வாழையில சாப்பிடணுங்கிற கலாச்சாரம்
ம், ம், ம். ஒவ்வொரு விஷயம் நீங்கள் சொல்லும்பொழுது நம்ம முன்னோர்கள் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்திருக்கான்றதுக்கு அது இன்றைய ஜென்ரேஷனுக்கு நம்ம கொண்டு போகிறோம் பார்த்தீங்களா?
இருந்திருக்காங்க.
நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு அதே மாதிரி உங்களை மாதிரி தமிழர்கள் அங்கே கொண்டு போகும்போது உண்மையாகவே தமிழ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி என்றைக்குமே அது இந்த முயற்சியின் மூலம் அழியாது.
வராது சார்,
அது அது முடியாது, இருந்தாலும் அதை விட்டு போகக்கூடாதுன்றதான் நம்முடைய இது.
கூட.
ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் இந்தியாவுக்கு வந்து லண்டன்லேருந்து வந்து உங்களுடைய அனுபவங்களை மட்டுமல்ல, சில நல்ல கருத்துக்களையும் வந்து நாம் நினைக்கிற லண்டன் கிடையாது, அவர்களும் சில விஷயங்களை வந்து முன்னோர்கள் சொன்னதை ஆச்சரியமாக பார்க்குறாங்கன்னும் போது நாம தான் பெருசுங்க வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம் டிடி நீங்கள் டீமுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் சின்ன வயசில் வளரும்போது ஒரே ஒரு சேனல் தான் இருந்துச்சு, ஒரே ஒரு ப்ரோக்ராம் தான் வாரத்தில்.
ஆமாம், Doordarshan தான். ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு சக்திமானையும் ஜெய் ஹனுமானையும் பார்த்து வளர்ந்த ஒரு டிவியில் வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த சாருக்கு, உங்கள் டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி.
வளர்ந்தவர்.
நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஒரு தருணம். எவ்வளோ மற்ற சேனல்ஸில் கொடுத்துருக்கேன் இன்டர்வியூ பண்ணி, பட் ஒரு Doordarshan மாதிரி ஒரு பாரம்பரியமான எல்லா இடத்து மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு விருந்தினராக வந்து பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
பாரம்பரியமாக. கண்டிப்பாக.
வாய்ப்புக்கு நன்றி. அதே சமயத்தில் என்னோடய பேரண்ட்ஸ், அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இருக்காங்க, என்னோடய மனைவி, ரெண்டு பேருக்கும் நன்றி.
ஓ, கண்டிப்பாக. இப்போ அம்மா லண்டனில் தான் இருக்காங்க, உங்கள் கூட இருக்காங்களா இல்லை இங்கே?
அம்மா வந்து 6 மாதம் அங்கே இருப்பாங்க, 6 மாதம் இங்கே இருப்பாங்க.
6 மாதம் இந்தியாவுக்கு வந்துடுவாங்க. கண்டிப்பாக
சொந்தங்களோட சேர்ந்து வாழறதா நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட கலாச்சாரம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்க நேயர்கள் வந்து நிஜமாக இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி தான் உங்களை. ஏன்னா நான் உங்களுக்காக சொல்லலை, சில கருத்துக்கள் வந்து வேறு ஒரு கோணத்தில் சொல்லியிருக்கீங்க. எல்லாருமே சொல்லுவாங்க நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், அது செய்கிறதோண்டி சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோணம் இருக்குல்ல, இந்த பார்க்குற பார்வை இருக்குல்ல, ஒரு விஷயத்தை ஆழ்ந்து யோசிக்கும் போது நம்ம கலாச்சாரம் இவ்வளோ உயர்ந்ததா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு உங்களுடைய கருத்து தேடல்.
அந்த ஒரு தேடல் தான் சார். அதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களை கொண்டு போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பாக செய்வோம்.
தமிழ் DD Tamil நேயர்கள் சார்பாக உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you so much. நன்றி, வணக்கம்.